shorts. சல்லியனுக்கு ஏற்பட்ட சங்கடம். பாண்டவர்கள் பக்கம் நின்று போர் புரிய அவர்களின் இருப்பிடம் நோக்கி வந்து கொண்டிருந்தார் மன்னர் சல்லியன். கண்ணெதிரே சிறிது தூரத்தில் ஒரு தர்ம சத்திரம் தென்பட்டது. பாண்டவர்கள் அமைத்த தர்ம சத்திரம் என்று மனதில் நினைத்து கொண்டு சத்திரத்துக்குள் நுழைந்தார் மன்னர் சல்லியன். அன்னச்சத்திரத்தில் சுவையான உணவு வகைகள், மதுபானங்கள் பரிமாறப்பட்டன. பசி மயக்கத்தில் நன்றாக உணவு உண்டு பானங்களை பருகிய மன்னர் சல்லியனுக்கு கேளிக்கைகளுக்கும் ஓய்வெடுக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சல்லியன் மிகுந்த திருப்தியும் மகிழ்ச்சியும் அடைந்தார். பசி நேரத்தில் நல்ல உணவும் பானங்களும் வழங்கியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மிகவும் நன்றி. அவர்கள் என்ன கேட்டாலும் நான் வழங்குவேன் என்று சந்தோஷத்தில் என்ன சொல்கிறோம் என்று உணராமல் கூறினார். விரித்த வலையில் சல்லியன் விழுந்து விட்டார் என்று மறைவாக இருந்த துரியோதனனும் சகுனியும் சிரித்து கொண்டே வெளியே வந்து சல்லியனின் எதிரில் வந்தனர். நலம்தானே மாமா, உணவு வகைகள் எல்லாம் சுவையாக இருந்தனவா? சிரம பரிகாரம் செய்து கொண்டீர்களா? திருப்திதானே? நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்றான் துரியோதனன். அடா, என்ன இது? தர்மரின் சத்திரம் என்று நினைத்து உணவை உண்டு விட்டோமே, துரியோதனன் இடத்தில் ஓய்வெடுத்தோமே, எதிரியின் உபச்சாரத்தை ஏற்றுக்கொண்டோமே, இப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் திடுக்கிட்டு போய் திகைத்தார் மன்னர் சல்லியன். துரியோதனா, விட்டதற்கும் உபச்சாரத்திற்கும் நன்றி என்றார் சல்லியன். என்ன செய்வது என்ற தர்ம சங்கடமான நிலை அவருக்கு. நான் வருவதற்கு முன்பே நன்றி கூறிவிட்டீர்களே, என்ன கேட்டாலும் தருவதாக வேறு கூறியிருக்கிறீர்கள் மாமா என்றான் துரியோதனன். ஆமாம் ஆமாம் என்றான் சல்லியன் திணறி. நீண்ட தூரம் பயணம் செய்து வருபவர்களுக்கு பசியார உணவு அளிக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தர்மச்சத்திரங்கள் அமைத்திருக்கிறோம் மாமா, இது நல்ல காரியம்தானே என்ற துரியோதனன் தொடர்ந்து, உங்களின் துணை எங்களுக்கு இருந்தால் இன்னும் நிறைய தர்ம காரியங்கள் செய்வோம், எங்களுக்கு என்றும் துணையாக இருப்பீர்களா மாமா என்றான். இதில் என்ன சந்தேகம் துரியோதனா? மாமன்னர் சல்லியன் யார்? மா வீரர் ஆயிற்றே அவர், பரம்பரை ராஜவம்சத்தைச் சேர்ந்தவராயிற்றே. சல்லியன் வாக்கு தந்தால் உயிரே போனாலும் தவற மாட்டார். உனக்கு எதற்கு சந்தேகம்? மன்னர் சல்லியன் நம் பக்கம்தான். நான் சொல்வது சரிதானே என்றான் சகுனி. யோசிக்காமல் அவசரப்பட்டு எது கேட்டாலும் தருவேன் என்று பின்விளைவை பற்றி சிந்தனை இல்லாமல் கூறிவிட்டோமே. இந்த சகுனி அதை பலமாக பிடித்து கொண்டான். தெரிந்து சொன்னாலும் தெரியாமல் சொன்னாலும் சொன்னது சொன்னதுதான். சல்லியன் வாக்கு தவறலாமா? கூடாது என்று மனதில் நினைத்த சல்லியன், சல்லியனாகிய நான் என்றும் தவற மாட்டேன் துரியோதனா, இந்த களத்தில் உனக்கு துணையாக இருப்பேன் என்று உறுதி கூறினான். தந்திரமாக வஞ்சனை செய்து சல்லியனை ஏமாற்றி தன் காரியத்தை சாதித்துக் கொண்டான் துரியோதனன். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. நம்முடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. துரியோதனனால் ஏமாந்த சல்லியன் முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.